இறைவனும் உங்க எல்லாரையும் நேசிக்கிறபடினால் கிறிஸ்து என்கிற பாவம் போக்குகிற ஒருத்தரை நமக்காக அந்த பூமிக்கு அனுப்பிட்டார். அனுப்பி இவ்வளவாய் உலகத்தில் என்ன செஞ்சாரு? அன்பு கூர்ந்தார். எப்படி அம்மை நோக்கி தடுப்பூசி பென்சிலினோ அதே மாதிரி நம்முடைய பாவ நோய் சாப நோய் தீர்க்கிறதுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் நமக்கு வந்து அருமருந்து. அவரே ஒரு மனிதன் விசுவாசிக்கும் பொழுது அவன் என்ன செய்யறான்? தன்னுடைய பாவ வியாதியிலிருந்து விடுபடுகிறான். அப்ப ஆண்டவர் எப்படி வச்சிருக்கிறாருன்னா, ஒருத்தன் இந்த பென்சிலின்ங்கிற மருந்தை போட்டுக்கிட்டா என்கிட்ட இருக்கிற இந்த அம்மை நோய் என்ன செய்ய நீங்குன்னு அதை நம்பி விசுவாசித்து தன் உடம்பிலே செலுத்திக் கொள்ளணும். அப்படி செலுத்தும் போதுதான் அந்த அம்மை நோயிலிருந்து அவன் விடுபடுகிறான். ஒருவேளை அந்த பென்சிலின் மருந்தை மதிக்காம எவனோ ஒரு வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சதுங்க, அதையெல்லாம் நம்ம போடலாமா? ஏன்னா அவர் இங்கிலாந்துக்காரர், ஒரு ஆங்கிலேயர் இங்கிலாந்துக்காரர் என்ன செய்யறாரு? அந்த மருந்தை கண்டுபிடிக்கிறாரு. அதனால இங்க இருக்கிறவங்களா நம்மெல்லாம் யாருங்க, தமிழங்க இந்தியருங்க, ஒரு வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சதை நம்ம போட்டுக்கிறதா அப்படின்னு அந்த மருந்து அல்லல் தட்டும் போது இவர் என்ன ஆக முடியும்? அப்புறம் அந்த வியாதியில சாக வேண்டியதுதான். ஏன்னா வசனமும் அப்படிதான் சொல்லுது. நான் யோவானின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிச்சேன். கடவுள் தம்முடைய குமாரனை கொடுத்து இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். கீழே உள்ள வசனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க, 17, 18 வாசிக்கிறேன். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனா இராதபடினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று. அப்ப எந்த ஒரு மனுஷன் கிரைஸ்ட இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கலையோ அவன் ஏற்கனவே ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்றுங்குது. என்ன அர்த்தம்? பென்சிலின்ங்கிற ஒரு மருந்து இருக்குது, அந்த மருந்து தான் உன் அம்மை நோயை போக்குறதுக்கான ஒரு அருமருந்து. அந்த மருந்தை நீ நம்பலைன்னா ஏற்கனவே உன் மரணத்தை நீயே முன்குறிச்சிட்டே அப்படிங்கிற எவ்வளவு இது, அதுதான் நியாய தீர்ப்பு அப்படிங்கிற சொல்ற ஒரு விஷயம். அப்ப கடவுள் எல்லாரையும் மேலேயும் அன்பு கூர்ந்தபடினால்தான் ஆண்டவர் மனுஷனா வந்தார். அந்த ஆண்டவரை ஒரு மனிதன் விசுவாசிக்கும் போது அவன் விடுதலை பெறான். அதனால கடவுள் நம்ம எல்லார் மேலேயும் அன்பாய் இருக்கிறார் என்பதை நீங்க புரிஞ்சுக்கங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 17ஆம் அதிகாரத்துல கூட வாசிக்கும் பொழுதும் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையுமே ஒரு அதிகாரத்துக்குள்ள ஒரு அப்போஸ்தலர் அந்த நிருபத்துல லூக்கா கொண்டு கவர் பண்றாரு. எப்படின்னா, மனுஷ ஜாதியான நம்ம எல்லாரையும் கடவுள் ஒரே ரத்தத்தினால் தோன்ற பண்ணினாராம். அதாவது ஆதாமினுடைய, நம்ம எல்லாரும் ஆதாமுடைய வம்சம் தான். அது வெள்ளைக்காரனா இருந்தாலும் பரவாயில்ல, கருப்பா இருக்கிறவனா இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது வெள்ளையும் கருப்பும் கலந்த நம்மவர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது எல்லோ கலராக இருக்கிற ஜப்பான் நாட்டுக்காரங்க, சீனா, எல்லாரும் ஒரே ரத்தத்தினால் அந்த ஆதாமின் வழியாக வந்தவங்க இப்படி தோன்ற பண்ணினாராம். அவர்கள் எல்லாரையும் சஞ்சார் குடியிருப்புகளாக என்ன செய்தாரு? குடியிருக்க செஞ்சாரு. அப்புறம் தம்மை கடவுளாகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக நம் ஒவ்வொருவருக்கும் இறைவன் தூரமானவர் அல்ல என்று அவர் எழுதுகிறார். இப்ப நல்லா கவனிங்க, கடவுள் உங்களுக்கு தூரமானவர் அல்ல, கடவுள் உங்களை நேசிக்கிறார். தடவியாகிலும் எப்படியாவது அந்த உண்மையான இறைவனை நீங்கள் கண்டுகொள்ள வேண்டும், அவரை பிடித்துக் கொள்ள வேண்டும், அவர் மூலியமாக விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும்.